வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆனந்த பத்மநாப சுவாமி கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, திருவாதங்கூரில் வந்து கடைசி மகாராஜான்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சித்திர திருநாள் நன்கொடையாக வந்து வழங்கிய நிலத்தில் தான் 1962ஆம் ஆண்டு வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதாம். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அடையாற்றில் உள்ள ஆனந்த பத்மநாப சுவாமி கோயில் தான் திருவானந்தபுரத்தில் உள்ள புகழ்பெற்ற ஒரு ஸ்ரீ பத்மநாத சுவாமி கோயிலாகவும் பேரால் வந்து அழைக்கப்படுகிறதாம். இந்த கோயிலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐந்து தலை பாம்பின் மீது சாய்ந்தபடி வந்து சித்தரிக்கப்பட்டுள்ள விஷ்ணு தான் முக்கிய தெய்வமாக காணப்படுகிறதாம். காட்சி வந்து உண்மையில் வசீகரிக்கக்கூடிய, மற்றது பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் அழகை வந்து ரசிப்பதை கூட வந்து நிறுத்த முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரளா பாணியில் செய்யப்பட்டுள்ள இந்த கோவிலில் தான் சென்னையின் மலையாளிகளுக்கு வந்து சேவை செய்கிறதாம். தினசரி வந்து பிரசங்கம் நடத்துவதற்காக வந்து கோவில் வளாகத்தில் ஒரு யாகசாலை உள்ளதாகவும் சொல்லப்படுகிறதாம். இந்த கோயிலில் வந்து ஸ்ரீ சித்திர திருநாள் சிலையும் வந்து காணப்படுகிறதாம். கோயிலின் கருவறைக்குள்ள வந்து திறக்கும் மூன்று கதவுகள் வந்து காணப்படுகிறதாம். அவை வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு கதவுகளில் இருந்தும் பார்த்தீங்கன்னா இறைவனின் தலை, அவரது வலிமையான உடல், மற்றது வந்து அவரது தாமரை பாதங்களை வந்து காண வந்து பக்தர்கள் வந்து அனுமதிக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆனந்த பத்மநாப சுவாமி கோயிலினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.